தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: பெண்கள் கால் விரலில் மட்டும் மெட்டி அணிய வேண்டுமா, அதுக்கு பக்கத்து விரலில் இருக்கிறதோ அனைத்திலும் மெட்டி அணிந்து கொள்ளலாமா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காருங்க. பொதுவாக அந்த மெட்டிக்கு உண்டான விரல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கா கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விரல் மட்டும்தாங்க மெட்டி அணியணுங்க. பக்கத்தில் இருக்கிற விரலெல்லாம் மெட்டி அணிஞ்சுன்னா வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகள் கொடுக்குங்க. மெட்டி அணிவது என்பதால் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து வெள்ளி வாங்கிங்க, அந்த மெட்டி வந்து அணிவிச்சுக்கோணுங்க. உருட்டு மெட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. டிசைன் டிசைனாக மெட்டிகளை அணிவிப்பதனால் எந்த முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படாதுங்க. ஸோ ஒரு பிரச்சனைகள் நமக்கு உருட்டி தள்ளி விட்டுருங்க. அதனால் அந்த உருட்டு மெட்டி அணியும் போது வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாக இந்த சுத்து மெட்டி அணிகிறது வீட்டில் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி காதில் இந்த இதெல்லாம் மாட்டுலேருந்து பக்கத்துலேருந்து போடுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா இதுவும் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மாங்கல்யத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னூக்கு கோத்திருந்தீங்கனாலும் அதுலேயும் சண்டை சச்சரவுன்றதை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எடுத்து வச்சு பாருங்கள், கழட்டி போட்டு நீங்கள் பாருங்கள். மாட்டில் வேணால் ஒன்று போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அது குழப்ப நிலைகளாகப்பட்டது உங்களுக்கு விலக்கி கொடுக்குங்க. ஸோ செஞ்சு தான் பாருங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.